இல்ல தனியா போய்
கட்சியவாத அவரால் காப்பாற்ற முடியுமா? நான் நினைக்கிறேன் தமிழகத்தை காப்பாற்றுகிற தகுதி அவருக்கு இல்லை என்பதை அவருடைய ஆட்சி காலத்துல அவர் நிரூபிச்சிட்டார். பல சம்பவங்கள் அதற்கு காரணமாக இருக்கு.
இல்ல அது மக்கள் தான் சார். தேர்தல் நேரத்துல மக்கள் முடிவு எடுப்பாங்க.
மக்கள் முடிவெடுத்ததுனால தானங்க எடப்பாடி எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. மக்கள் முடிவெடுக்காமல எதிர்கட்சி தலைவரா இருக்காரு?
சட்டமன்ற தேர்
மக்கள் தான் முடிவெடுத்திருக்காங்க. அவர் ஆளுகிற தகுதியற்றவர் என்பதற்கு தான் அவரை வந்து முதலமைச்சராக இருந்தவரை கொண்டு வந்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுக்கு வேணும்னு தமிழ்நாட்டுல ஒருத்தன் கூட ஓட்டு போடல. முப்பது அமைச்சர்கள் இருந்த இடத்துல முப்பதாவது இடத்துல தான் அவர் இருந்தாரு. கடைசி பெஞ்சு அவரு. இப்பதான் இந்த பாவரிசையில பெஞ்செல்லாம் மாத்திக்கிட்டு இருக்காங்க பள்ளிக்கூடங்கள்ல. ஆனா அதுக்கு முன்னாடியே அரசியல்ல கூட அவர் கடைசி பெஞ்சு தான் அவரு. நீங்க எடப்பாடி கூவாத்தூர்ல தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு நீங்க அரசியல் களத்துல நீண்ட கால பத்திரிகையாளரெல்லாம் பணிபுரிந்தவர். நீ உங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அந்த பெயரை கேள்விப்பட்டீங்களா? சேலத்துக்காரங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னு நான் சொல்லல. தமிழ்நாடு முழுக்க அப்படி ஒரு பெயர் கூட தெரியாது. செங்கோட்டையன் பேர் எல்லாருக்குமே தெரியும். எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது, அதெல்லாம் ஏதோ ஒரு வடிவத்துல வந்து தெரிஞ்சிருக்கும் மக்களுக்கு அரசியல் களத்துல.
சார் கூவத்தூர்ல தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, வந்துட்டாரு, எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, அடுத்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்றாரு.
ஆமா, எப்படி ஆக முடியும்? எதை சொல்லி அவர் முதலமைச்சர் ஆவார்? தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கக்கூடிய பாஜகவை அவர் எதுக்கு தோலை விட்டு இறக்கி வச்சார் போன நாடாளுமன்ற தேர்தலில்? மறுபடியும் தோல்ல எதுக்கு ஏத்தி வச்சார்? இதுக்கு ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்காரா?
இல்ல அவருக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னவோ அதை யோசிக்கிறாரு. கூட்டணி எப்படி பலப்படுத்துறது?
ஏங்க கூட்டணி எப்படி என்ன பாஜக வந்துருச்சுன்னா கூட்டணி பலப்பட்டுருமா என்ன? அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கக்கூடிய பாஜகவை தோளிலே சுமப்பதற்கு பழனிசாமிக்கு வந்து என்ன லாஜிக், என்ன நியாயம் இருக்கு, என்ன காரணம் இருக்கு?
திமுக திமுகவை திமுக தான் துரோகம் செய்யுது, திமுகவை அகற்றணும், அதுக்கு யாரு கூட வேணாலும் சேரலாம்.
ம் திமுக திமுக என்ன துரோகம் செய்யுது? திமுக ஒன்னும்
இல்ல உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றீங்களே, இவ்வளவு நாள் நீங்க மக்கள் கூட இல்லையா?
மக்களோட தான் இருக்கிறாரு. பல பெயர்கள்ல ஒரு மக்களை சந்திப்பதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருக்கிறாரு. பல இப்ப ஒண்ணும் இல்லை, மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்ப பல முகாம்களை உருவாக்குறோம். முதல் கட்டமாக ஐயாயிரம் முகாம்களை உருவாக்குறோம். மக்கள் குறை தீர்க்கிற முகாம்களை பத்தாயிரம் முகாம்களை உருவாக்க போறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்ல மக்கள் குறை தீர்க்கும்
கூடுதலா நான்கு நான்கு ஐஏஎஸ் ஆபீசர்ஸை வந்து நியமிக்க போறேன் நான் செயல் திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு.
மக்கள் குறை தீர்க்கும் முகாம்களே இப்பதான் நீங்க ஆரம்பிச்சா நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க?
ஏற்கனவே மக்கள் குறை தீர்க்கும் முகாம் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி தலைவர்களுடைய தலைமையிலையும் எல்லா ஊர்லயும் நடந்துட்டு இருக்கு. மாவட்டந்தோறும் நடந்துட்டு தான் இருக்கு. எலெக்ஷன் வருகிற போது அப்படிங்கிறது அல்ல, பல நலத்திட்டங்களை அவங்க எதெல்லாம் வாக்குறுதியாக கொடுத்தாங்களோ அது மகளிர் உரிமை தொகையா இருக்கலாம், நான் முதல்வன் திட்டமா இருக்கலாம், புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம், பல திட்டங்களை அவங்க நடைமுறைப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறாங்க.